இந்த வடக்கு மாவ திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தில் அதாவது ஒட்டச்சித்திரம் பழனி வேடசொந்தூர் இந்த பகுதிகளில் மக்களுக்கு இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியும் என்று கொடுத்திருந்த வாக்குறுதிகளை எல்லாம் முடிந்த வரைக்கும் மக்களுக்காக போராடி பெற்றுக்கொள்க வெற்றி பெற்று தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம் இன்னைக்கு போராடி பெற்றுக் தளத்தில் உழைப்பதற்கு கட்சி நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்தி மக்களிடையே கொண்டு செல்வது என்பது குறித்தும் இங்கு மக்களின் நிர்வாகிகளின் கருத்துரைகள் கேட்கப்பட்டன அது மட்டுமல்லாது ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் அரளி குத்து குளத்தை நீர் பகுதிகளை இன்னமும் கையகப்படுத்துகிற முயற்சியை அரசு வைத்திருக்கிறது அதை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற தீர்மானமும் பழனியில் குதிரை வண்டி குதிரை வண்டி இப்போ தொழிலாளர்கள் இங்கே பாரம்பரியமாக இங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கான அவர்கள் குதிரைகளை நிறுத்துவதற்கான ஒரு இடத்தை ஒரு ஒதுக்கி தர வேண்டும் என்று நகராட்சியிடம் நீண்ட கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம் அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் தொடர்ந்து இப்பகுதி முருங்கை கொய்யா இதெல்லாம் வந்து நிறைய விளையுது அதற்கான தொழிற்சாலைகளை இங்கு கொண்டு வர வேண்டும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் இங்கு உருவாகி வர வேண்டும் அப்படின்னா தான் அடுத்த தலைமுறை இங் இதே இடத்தில் வாழ்வதற்கு சென்னைக்கு போகாமல் மைக்ரேஷன் ரிவர்ஸ் மைக்ரேஷன் நிகழ்வதற்கு அது வாய்ப்பாக அமையும் இதையும் அரசு உடனடியாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது வருகின்ற தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு ஒவ்வொரு நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் மருத்துவர் ஐயா சொல்லியபடி தொகுதி கொறுப்பு செயலாளரை நியமிப்பதற்கான திட்டமிடல்களும் இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது வருகின்ற காலங்களில் மக்கள் பணியாற்றுவதற்கு தங்களை வலுப்படுத்தி கொண்டு பழனி தொகுதி வந்து இங்கே இருந்து கொடைக்கானல் கலாவரை வரைக்கும் இருக்கு இந்த மக்களுக்கான பணியாற்றுவதற்கு நிர்வாகிகள் அத்தனை பேரும் உறுதி கொண்டிருக்கின்றனர் ஆனா இந்த வக்குவாரியத்தோட சட்ட திருத்தம் வந்து இப்ப நடைபெற்று மாதிரியான குழப்பங்கள் வந்து ஆக்சுவலா வக்குவாரியத்தோட கதை வந்து பல பேருக்கு தெரியறது இல்லை பாகிஸ்தான் பிரிவினையின் போது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கிருந்து நிறைய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் போறாங்க அவர்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக மட்டும்தான் வக்குவாரியம் உருவாக்கப்பட்டது ஆனால் பின்னாளில் இந்த இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிகளை கையகப்படுத்தும் கையகப்படுத்தும்டன் காங்கிரஸ் திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க முக்கியமாக காங்கிரஸ் ஆட்சியில ரொம்ப தாராளமாக அவர்களுக்கு நிறைய நிலங்களை அழித்திருக்கிறார்கள் அந்த நிலங்களை அடுத்ததும் பலன் என்ன யாருக்கு இது பயன்பட்டு கொண்டு இருக்கிறது இல்லை இஸ்லாமியர்களின் இப்போ வழிவடைந்த பிரிவினருக்கு இது பயன்படுது அப்படி ஏதாவது அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்களான்னா அப்படிலாம் இல்லை இது சுத்தபத்தமாக வாக்கு வங்கிகளுக்காக மட்டுமே இந்த நிலம் கையகப்படுத்தி பட்டு வாக்கு வாரியத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள் இதில் நிறைய விஷயங்களில் கோவில் நிலங்கள் இதுக்குள்ளே உள்ளே போகுது உடனடியாக இது அரசு தலையிட்டு ஏனென அந்த த அந்த குறுக்கீடுகளை குறித்து தான் இந்த வக்குவாரிய சட்ட திருத்தமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன் உடனே இது உடனே பிஜேபியை எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக எல்லாம் கையில் எடுப்பாங்க ஆனால் இதில் வந்து அரசியலை முன்னிலை வைப்படுத்தாமல் இந்த வாரியம் எதுக்காக உருவாக்கப்பட்டது அதன் செயல்பாடுகளை மட்டும் அது பார்த்து கொண்டிருக்கிறதா இல்லை அது இன்னைக்கு வேற களத்துக்கு மாறி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அரசாங்கம் அதை முறைப்படுத்த வேண்டும் கோவில் நிலங்களை வக்கு வாரியத்துக்கு தாரை வாத்துக்கோடு அனுமதிக்க கூடாது ஒவ்வொரு மொதத்துக்கும் அவங்க அவங்களுக்கு அனுமதி இஸ்லாமியர்களில் விட்டு போன நிலங்களை நிலங்களை கையகப்படுத்தி கோயில் நிலம் அவங்களுக்கு சொந்தமானதாக இருக்க முடியும் இந்த தார்மீக கேள்வி எழுப்பினாலே இதுக்கு பதில் கிடைச்சிடும் அரசு வந்து இஸ்லாமியர் வாக்கு வங்கியா கருதாம இதுக்கு நடுநிலையில இருந்து பதில் அளிக்கணுங்கிறது என்னோட நேரம் என்ன சொல்றது பாஜக எங்களை பழிவாங்கிற நடவடிக்கைகளா செயல்படுறாங்கன்னு சில நேரங்கள்ல திமுக சொல்லிட்டே இருக்கிறாங்க திருப்பி இவங்களும் அதே இதற்கோங்கிற சிபிஐ விசாரணை உள்ள இருக்காங்கன்னா அவங்க என்ன முடிவுகளை தர்றாங்கிறத பொறுத்து தான் நான் பதில் சொல்ல முடியும் அதை பார்க்காம இன்னைக்கு எல்லாருமே நூறு சதவீதம் நியாயம் நூறு சதவீதம் தவறணும் இன்னைக்கு சொல்ல முடியாது சாட்சிகள் அடிப்படையில் தவறு இருந்தால் யார் வேணாலும் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாங்க நம்ம அதுக்காக சிபிஐ விசாரணை எல்லாருமே வச்சுருக்கிறோம் தவறு செய்தவர்கள் வெளிப்பட வேண்டும் அது வெறும் ஆயுதமாக பயன்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட பகம் முடிவுகள் வெளி வரும்போது தான் இது என்ன வேணுங்கிறது நம்மளுக்கு தெரியவும் அதனால் அது குறித்து அதுக்கு முன்னாடி நான் கருத்து சொல்கிறது அவ்வளோ சரியாக இருக்காதுன்னு நம்புகிறேன் அவர் திமுக தான் இருந்துட்டு இருக்கிறாரு கூட்டணியில அங்க உள்ள பாமக இதை சொன்ன போது பாட்டாளி மக்கள் கட்சியும் சாதிய இயக்கமாக செயல்படுறாரு உண்மையில சாதி சமுதாய பங்கீடு இட பங்கீடு வார்த்தையை வந்து மருத்துவர் ஐயா மட்டும் தான் பயன்படுத்தி இருக்காரு நம்ம இடஒதுக்கீடு பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இடப்பங்கிடுங்கிற வார்த்தையை மருத்துவர் ஐயா மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு அதன் அடிப்படையில பன்னீர்களுக்கான இடஒதுக்கீடை கேட்கிறாங்கன்னு தான் எல்லாரும் முன் வச்சிட்டு இருக்கிறோம் இல்லை தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமாக இருந்து வெறும் எண்ணிக்கை மட்டுமில்லை அதிலும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று ஒரு குரல் கொடுக்குறாரு அதுக்கு மட்டும் ஐயா குரல் கொடுக்கல இஸ்லாமியருக்கு குரல் கொடுத்துருக்காங்க அருந்தியருக்கு குரல் கொடுத்துருக்காங்க இடஒதுக்கீடுகள் நம்மளுக்கு அம்பேத்கர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடுகள் அவரே சொல்லியிருக்கிறாரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இதை நீங்க மறுசீரமைப்பு பண்ணணும்னு இன்னைக்கு ஏதாவது மறுசீரமைப்பு நடந்திருக்கா ஓ இணைய கேட்டா பத்தாண்டுகளுக்கு ஒருக்க பிற்படுத்தப்பட்ட பிரிவுகள் பட்டியலின சமூகங்களுக்கான வாரியங்கள் ஆணையங்கள் உருவாக்கி அவருடைய அன்றைய நிலை இந்த இடஒதுக்கீட்டுக்கு பிறகு அவர்கள் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறார்கள் அது சரியாக பயன்பாட்டுக்கு போயிருக்கிறதா வளர்ந்துருக்கிறார்கள்ன்னா இடஒதுக்கீட்டை கொஞ்சம் குறைக்கலாம் இந்த மாதிரியான திட்டமிடுதலுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும் ஜனங்கள்கிட்டயும் ஒரு பிரச்சனை இருக்கு நம்ம காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் நம்மளுக்கு ஒரு வசதி கிடைக்கிதுன்னா நான் நேரம் பார்க்க இவ்வளோ பெரிய செயின் கூட எனக்கு அந்த வசதியை கொடுங்கன்னு கேட்குறாங்க இல்லை அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பயன்பட வேண்டுமென்ற நிலைமை நம்மளுக்கும் இருக்கணும் அதன் அடிப்படையிலிருந்து இந்த இடப்பங்கினை சிந்தித்தவனால் சரியாக இருக்கும் திமுக அரசும் அதை சிந்திச்சுக்கணும் ஏன்னா அவங்க தான் தாங்க சமூகநிதி சமூகநீதி சமூகநீதினு சொல்கிறாங்களே இல்லையா இன்றைக்கு மன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு எதிராக அவங்க ஏதோ பயத்தில் இருக்கிறாங்கங்க ஆஹ் வண்டியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டா மற்ற சமுதாயங்கள்லாம் நம்ம ஓட்டு போட விட்டுருவாங்களோ அப்படின்னு இந்த இடப்பங்கீடு பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிற எந்த சமூகமா இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்திட்டோம்னா முடிஞ்சு போய் ஐயாவோட ஒவ்வொரு கோரிக்கையுமே ஒவ்வொரு சமுதாயங்களும் பிற்படுத்தப்பட்ட நிலைமை அவருடைய எண்ணிக்கை அடிப்படை இது எல்லாத்தையும் சேர்ந்து வெறும் எண்ணிக்கைக்காக ஒருத்தவங்களுக்கு நம்ம இடப்பங்கீடை கொடுக்கல அவர்கள் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்பதற்காக கொடுக்கணும் இதையெல்லாம் சேர்ந்து பாமக பல கத்தா கத்த போதெல்லாம் சாதிய கட்சியும் ஒதுக்கி வைக்கிறீங்க இப்ப வேல்முருகன் சொல்லிட்டாருன உடனே அப்பா வேல்முருகனே சொல்லிட்டாருங்கிறீங்க